வணக்கம், இது tamilwinனின் காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற உறுப்புரிமை அடுத்த எம்.பி கௌசல்யா. இலங்கையின் நல்லிணக்க இணக்கப்பாட்டுக்கு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் பாராட்டு. பூசா சிறைச்சாலையில் கைதி ஒருவர் மர்ம மரணம். திருகோணமலை கடற்தொழிலாளர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு குறித்து கலந்துரையாடல். உப்பு விலையில் ஏற்படவுள்ள மாற்றம். தமிழர் பகுதியில் காவல்துறையினரை தாக்கிய பெண்கள் உட்பட ஐவருக்கு விளக்கமறியல். மிக மோசமான இழப்பை எதிர்கொண்டது iran, உத்தியோகபூர்வமாக ஒப்புக்கொண்ட அதிகாரிகள். கெஹலிய வழக்கில் சிக்கிய ரணில், தொடர் சாட்சியங்களாக முக்கிய புள்ளிகள்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna ராமநாதனின் பதவி பறிக்கப்பட்டால் அடுத்ததாக அந்த பதவிக்கு சட்டத்தரணி கௌசல்யா நரேந்திரன் தெரிவாகுவார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna ராமநாதன் தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna ராமநாதனின் எம்பி பதவியை இடைநிறுத்துமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு நேற்று தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே Archuna எம்பி தெரிவித்துள்ளார். தனக்கு அடுத்ததாக அதிகப்படியான வாக்குகளை எடுத்து சட்டத்தரணி கௌசல்யா நரேந்திரன் என்றும் தனது பதவி இல்லாமலாக்கப்பட்டால் அந்த இடத்துக்கு கௌசல்யா தெரிவாகுவார் என்றும் Archuna எம்பி தெரிவித்தார். தான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கௌசல்யா நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் இரண்டும் ஒன்றுதான் என்று Archuna எம்பி சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் நல்லிணக்க செயற்பாடுகள் குறித்து ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் பாராட்டு தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு வருகை தந்துள்ள ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டார்க் நேற்று ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடிய போது இதனை தெரிவித்தார். குறித்த சந்திப்பானது நேற்று மாலை ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. தனது இலங்கை விஜயத்தின் போது நாட்டில் ஏற்பட்டு வரும் மாற்றம் ஒன்றுக்கான அறிகுறிகளைத்தான் அவதானித்துள்ளதாகவும் அனைத்து மக்களும் நிம்மதி சந்தோஷமாக வாழும் காலம் ஒன்று மலர்ந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதி ஒருவர் சந்தேகத்துக்கிடமான முறையில் மரணித்துள்ளார் என்று காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதி ஒருவர் சிறை கூண்டினுள் இருந்து தூக்கிலிட்ட நிலையில் சிறைச்சாலை அதிகாரிகளால் மீட்கப்பட்டதை அடுத்து கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். கொழும்பு பிரதேசத்தைச் சேர்ந்த கைதியே உயிரிழந்துள்ள நிலையில் இது தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். திருகோணமலை கடற்தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு சாதகமான தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதற்காக அரசாங்கம் தயாராக இருக்கின்றது என்று கடற்தொழில் நீர் வளத்துறை பிரதி அமைச்சர் ரத்னா கமகே தெரிவித்துள்ளார். இங்கே கடற்தொழிலாளர்களால் முன்மொழியப்பட்ட பிரச்சினைகளை அரசாங்கம் கவனத்தில் எடுக்குமாறு என்றும் உடனடியாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினைகளை இனங்கண்டு அவற்றுக்கான பொருத்தமான தீர்வுகளை விரைவில் நாங்கள் முன்னெடுப்போம் என்றும் சிறிய பிரச்சினைகளை மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களின் முன்வைத்து சாதகமான தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதற்கு கிழக்கு மாகாண ஆளுநர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பிரதி அமைச்சர் தெரிவித்தார். எனது கவனத்துக்கு கொண்டுவரப்பட்ட இந்த மாவட்டத்தில் நன்னீர் கடற்தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாகவும் உரிய கவனம் எடுத்து அதனை அபிவிருத்தி செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். இந்த கலந்துரையாடலில் திருகோணமலை துறைமுகத்துக்கு வெளியில் சிறு இயந்திரம் பொருத்தப்பட்ட வள்ளங்களில் சென்று கடற்தொழில் செய்யும் போது கடற்தொழிலாளர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகள், சுருக்கு வலை போட்டு கடற்தொழிலில் ஏற்பட்டிருக்கின்ற தடைகள், இரவு நேரங்களில் அட்டை தொழில் செய்வோர் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகள் குறித்து கடத்தொழிலாளர்கள் அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். மேலும் சீனகுடா கொட்பே கடத்தொழிலாளர்கள் துறைமுக அபிவிருத்தி தொடர்பாகவும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. சமையல் உப்பின் விலையை குறைக்க உப்பு உற்பத்தி மற்றும் சந்தைப்படுத்தல் நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் இலங்கையில் நிலவும் கடும் உப்பு தட்டுப்பாடு தற்போதைக்கு ஓரளவு தீர்க்கப்பட்டுள்ளதுடன் போதுமான அளவில் உப்பு கையிருப்பில் உள்ளதாகவும் உற்பத்தி நடவடிக்கைகளும் சீராக மேற்கொள்ளப்படுவதாகவும் உப்பு உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். அதன் பிரகாரம் இனிவரும் காலங்களில் கட்டி உப்பு ஒரு கிலோ நூற்றி எண்பது ரூபாய், தூள் உப்பு ஒரு கிலோ இருநூற்றி நாற்பது ரூபாய், தூள் உப்பு நானூறு கிராம் நூற்றி இருபது ரூபாய் என்று விற்பனை விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மட்டு சின்ன ஊரணி பகுதியில் திருடனை கைது செய்ய சென்ற காவல்துறை மீது கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொண்ட சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட இரு பெண்கள் உட்பட ஐந்து பேரை விளக்கமறியல் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர்களை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் எதிர்வருகின்ற முப்பதாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு நேற்று உத்தரவிட்டார். மட்டு தலைமையக காவல்துறை பிரிவில் உள்ள பகுதியிலுள்ள வீடு ஒன்றில் தொலைக்காட்சி பெட்டி ஒன்றை திருடிச் சென்ற சம்பவம் தொடர்பாக வன்னி என அழைக்கப்படும் சின்ன ஊரணி பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவரை அவரது வீட்டில் வைத்து கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் கைது செய்ய முயற்சித்தனர். இதன்போது குறித்த காவல்துறையினர் மீது சந்தேக நபர் மற்றும் இரு பெண்கள் உட்பட ஆறு பேர் கொண்ட குழுவினர் கத்தியால் குத்தியும் பொல்லுகளால் அடித்தும் தாக்கியுள்ளனர். மேலும் இரு காவல்துறையினர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் தாக்குதலை மேற்கொண்டு தப்பி ஓடிய தலைமறைவாகிய பிரதான சந்தேக நபர் உட்பட மூன்று ஆண்கள் இரு பெண்கள் என ஐந்து பேரையும் கைது செய்தனர். இதில் கைது செய்யப்பட்டவர்களை நேற்று மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போது எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். இஸ்ரேலுடனான பன்னிரண்டு நாள் போரில் ஈரானின் அணுசக்தி தளங்களுக்கு ஏற்பட்ட சேதம் மிக தீவிரமானது என்று ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்கி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் குறித்த தாக்குதலில் ஏற்பட்ட தாக்கத்தை iran மதிப்பிடத் தொடங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது இழப்பீடு கோருவது மற்றும் அவற்றை வழங்குவதன் அவசியம் பற்றிய விவாதம் நாட்டின் ராஜதந்திர நிகழ்ச்சி நிரலில் முக்கியமான பிரச்சினைகளில் ஒன்றாக வைக்கப்பட்டுள்ளது என அவர் கூறினார். இந்த சேதங்கள் கடுமையானவை. மேலும் நிபுணர் ஆய்வுகள் மற்றும் அரசியல் முடிவெடுப்பது ஒரே நேரத்தில் நடந்து வருகின்றன. நட்பு நாடான இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதல்கள் அந்த நிலையங்களை அழித்து விட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பலமுறை சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவுக்கு எதிராக வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் பல முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்கள் சாட்சிகளாக பெயரிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தரமற்ற மனித ஹீமோகுளோபின் குப்பிகளை இறக்குமதி செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் அடிப்படையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த வழக்கில் சுமார் முன்னூற்றி ஐம்பது பேர் சாட்சிகளாக பட்டியலிடப்பட்டுள்ளனர். அவர்களில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா, விஜயதாச ராஜபக்ஷ, டக்ளஸ் தேவானந்தா மற்றும் ரொஷான் ரணசிங்கே ஆகியோர் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதோடு தேசிய மருந்துகள் ஒழுங்குத்துறை ஆணையகத்தின் தலைவர் டாக்டர் ஆனந்த விஜயவிக்ரம உள்ளிட்ட மருத்துவர்கள் குழுவும் பெயரிடப்பட்டுள்ளது. இதனுடன் தரமற்ற ஈமோகுளோபினை கொள்ளளவு செய்தமை தொடர்பில் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் குற்றம் சாட்டப்பட்ட பதினோரு பேர் மீது கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. முறையற்ற இந்த கொள்ளளவின் மூலம் நூற்றி நாற்பத்தி நான்கு தசம் நான்கு மில்லியன் ரூபாய் பொது நிதியை தவறாக பயன்படுத்த சதி செய்ததாக பிரதிவாதிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாங்கள் போன பொழுது முழுமையான அஞ்சலி செலுத்திவிட்டு மக்களோடு மக்களாக நாங்கள் இருந்தோம். கிட்டத்தட்ட பதினைஞ்சு நிமிஷம் நாங்கள் இருந்தோம். நானும் இருந்தேன். நாங்கள் இருந்து எங்களுடைய அஞ்சலி நாங்கள் திரும்ப மயிலிட்டிக்கு போகிறது எழும்பி நடந்து அமைதியாக வந்தோம். நானும் முன்னுக்கு வந்தேன். நான் வரப்பொழுது கொஞ்சம் பின்னுக்கு நான் நினைக்கிறேன் ரெண்டு ரெண்டு இப்போ நான் நான் வீதியில் போனேன். கண்டி வீதியில் நடந்தேன் போகிறதுக்கு, என்ன வாகனத்தை நோக்கி போனேன். அப்போ சில குரல்கள் எனக்கு எதிராக அடித்தது. நான் அதை போய் சட்டம் பண்ணவே இல்லை. நான் என்னோட பாட்டு நடந்து போனேன். நான் போய் என்னோட வாகனத்துக்கு போனால் பின்னால் சில பேர் சத்தம் போட்டார்கள், கூறினார்கள். அப்போ அதில் எனக்கு போய்க்கே நான் பார்த்தேன், அங்கே நின்றவர் அவரோடு சேர்ந்தவர்கள். இப்பொழுது நான் எல்லா வீடியோக்களையும் பார்த்த பிறகு தான் என்னுடைய கதைக்கிறேன். அவர்கள் திட்டமிட்டு பேசுகிறதையும் நான் பார்த்தேன். அவர்கள் என்னை குறிவைத்து பேசுகிறதையும் பார்த்தேன். அவருக்கு ஒரு ஏக ஒரு எனக்கு எதிர் குரோதம் இருக்கிறதுக்கு நியாயம் இருக்கிறது. அவர் கட்சிக்கு எதிராக கடந்த தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்ட காரணத்தினாலே மத்திய செயற்குழுவின் தீர்மானத்துக்கு அமைய அவரை கட்சியிலேருந்து நாங்கள் நீக்கியிருக்கிறோம். அவருக்கு அதுக்கு பிறகு பல குழப்பங்கள் பேச்சுக்களை நடத்தி இருக்கிறார். அது அவருடைய தன்மை. நான் போகிற பொழுது என்னை பற்றி பேசினார்கள். நான் நான் அதை பற்றி நீங்கள் எல்லாரும் வீடியோ பார்த்தா தெரியும், நான் சலனம் இல்லாமல் என்னுடைய பாட்டு நடந்தேன். நான் ஓட இல்லை, இதுதான் முக்கியம். நான் ஓட இல்லை. தமிழரசு கட்சி தலைவர் சி வி கே சிவஞானம் விரட்டி அடிக்கப்பட்டார். ஒரு நேரம் விரட்டி இல்லை, நான் எழும்பி நடந்து போனேன். அகற்றப்பட்டார். நான் அகற்றப்பட இல்லை, நாங்களாகத்தான் போனாங்க. அப்போ அங்கே ஒன்றுமே கிடையாது. ஏன் இப்படி செய்தியை போடுறாருன்னு எனக்கு பிள்ளைங்க இல்லை. உண்மையாக எழுதலாம். நாம் எந்த பாட்டிலே எழும்பி போனான். சாணக்கியனும் எங்களை பாட்டில் முடிந்தோண்டு நாங்கள் போனாங்க. எங்களை ஒரு அகற்ற இல்லை, நாங்களாகத்தான் போனாங்க. அப்போ இப்படியான செய்திகள் எழுதுகிற பொழுது இது எங்களை பாதிக்கும். பல இடங்களிலே என்ன விரட்டியாச்சா வேண்டாம் எங்கள் கேட்கிறார்கள். மக்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேணும். உண்மையை நடந்தால் பரவாயில்லை, ஆனால் உள்ளுக்கு வந்து சரியான செய்தியும் வருது. அப்போ இதை அச்சூடங்கள் கூட எங்களுக்கு நியாயம் செய்கிறது. அதிலேருந்து நான் குறையும் சொல்ல மாட்டேன். இல்லத்தின இடங்கள் இருக்குது. ஆனால் அவர்களும் சில சமயங்களில் இப்படியான தலையங்களை தவிர்த்து கொண்டால் நீதியாக இருக்கும்.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.